கிருஷ்ணர் தனது அவதாரத்தை முடிக்கும் தருவாயில் அவர் தனது தேரோட்டியும் சிறு வயதிலிருந்து பழகிய நண்பருமான உத்தவரை அழைத்து, உத்தவா, இதுவரை என்னிடம் நீ எதுவும் கேட்டதில்லை. உனக்கு ஏதாவது வரம் வேண்டுமா? கேள், தருகிறேன் என்றார். கிருஷ்ணா, முதலில் யார் உண்மையான நண்பர் என்று சொல் என்றார். அதற்கு துன்ப காலத்தில் அழைப்பின்றி நண்பனுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்பவனே உண்மையான நண்பன் என்றார் கிருஷ்ணர். அப்படியானால் நீ ஏன் யுதிஷ்டிரன் சூதாடும் போது தடுக்கவில்லை? அவர்களுக்கு சாதகமாக விளையாட்டை மாற்றவில்லை? ஏன் பாண்டவர்களான உன் நண்பர்களை காக்கவில்லை? நீ நினைத்திருந்தால் போரை தடுத்திருக்கலாமே என உத்தவர் கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், யுதிஷ்டிரன் சூதாடும் போது என்னை உதவிக்கு கூப்பிடவில்லை. மாறாக அவன் சூதாடுவதை நான் பார்க்கக்கூடாது என்று கடவுளை வேண்டிக் கொண்டான். அதன் பலனாக நான் அங்கு செல்லவில்லை என்று கூறினார். அருமையான விளக்கம். கண்ணா அழைத்தால் தான் கடவுள் வருவாரா? துயரத்தில் உள்ளவருக்கு தானாக வந்து உதவ மாட்டாரா என்று கேட்டார் உத்தவர். கிருஷ்ணரோ, உத்தவாய், இந்த வாழ்க்கை கர்ம வினையின் அடிப்படையில் இயங்கும். அதில் நான் ஒரு சாட்சி மட்டுமே. கர்ம பலனில் தலையிடுவது தர்மமாகாது. அதற்கு உத்தவர் கேட்டார், அப்படியானால் கடவுள் மனிதர்கள் தீய செயல்கள் செய்வதை பார்ப்பீர்கள், பாவம் செய்வதை தடுக்க மாட்டீர்கள். அந்த பாவத்தினால் நாங்கள் துன்பத்தை அடையும் போதும் பார்த்து கொண்டுதான் இருப்பீர்கள் அல்லவா? கிருஷ்ணர் கூறுகிறார், உத்தவா, நான் சாட்சியாக இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் நீ எப்படி தவறு செய்வாய்? எனக்கு தெரியாமல் சூது விளையாட நினைத்தது தர்மனின் அறியாமை. போரினால் பேரழிவு ஏற்படும் என்பதை உணர்ந்துதான் நான் சமாதான தூது சென்றேன். ஆனால் துரியோதனன் அதை ஏற்கவில்லை. பாண்டவர்களும் போரில் பிடிவாதமாக இருந்தனர். இதில் என் தவறு என்ன உள்ளது? என்னை நம்பிய அர்ஜுனனை காக்க தேரோட்டியாக இருந்தேன். மேலும் போரில் நான் ஈடுபடவில்லை. ஆனால் இறுதியில் அனைத்து பழியும் என் மீது விழுந்து பெரும் பாவத்தை நான் சுமந்தேன். நீங்கள் நல்லது செய்யும் போதும் தவறு செய்யும் போதும் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என நம்புங்கள் என்றார் கிருஷ்ணர். இதே போலதான் நம்முடைய வாழ்விலும் தவறுகள் செய்யும் பொழுது கடவுள் என்ற ஒருவர் நம் தவறுகளை காண்கிறார் என மனதில் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தவறு செய்தால் தண்டிக்கப்படுவோம் என்ற எண்ணம் தோன்றும்.